சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, வானத்து இந்திரனே வாருங்கள்.
வேணாம்.
ஓ சந்திரன் என்ன செல்லு.
இதுல ஒரு பையன் உண்டுல்ல, மார்சல்னு ஒரு பையன்.
ஆமா மார்சல், ஏன் அதுக்கு இப்போ?
இது என்ன ஒரு பெரிய பையன் உள்ளது சம்பந்தம். அது
அட பைத்தியாரா பையில, உங்க வீட்டுக்கிட்ட கிணறு ஒன்றும் இல்லையா, பால் அடைஞ்ச கிணறு? அதுல அந்த குட்டியை கருகையில கட்டி தள்ளி போடுங்கள.
தள்ளி போட்டா போறோம், அதை என்னத்துக்கு கல் கட்டணும்?
அடா பைத்தியாரா, மூச்சு முட்டம் போய் எழும்பிடுவாளோ அவ்வளோ, அது தெரியாதா? அதோட அப்படி செத்துருங்க.
அந்த பையன் கேரக்டர் அப்படின்னா
அந்த ஒரு வகைக்கு உதாதுல எள்ளு போல மழை தூத்தாண்டா வண்டியை எடுத்துட்டு வெள்ளம் அடிச்ச பையாவும் ஒரு ஆளை விட மாட்டேன்.
நான் நல்ல மாதிரி தானே பேசணும். கேரக்டர் சூப்பரா
ஓ நல்ல மாதிரி பேசுவான், எங்களுக்கு தெரியாது இல்லையா? நீ எள்ளு போல மழை தூத்தம்பா அவனை பார்த்து பாரு, வேலைக்கு போக மாட்டான், காலத்தை வண்டி எடுத்துட்டு போற போக்கம் வெள்ளம் அடிதான் மொத்தம் வேலை. வேற என்ன வேலை செய்ய அவன்?
இல்ல, நல்ல அதான் விசாரிச்சவன் உங்கள்கிட்ட உங்களை பார்த்தனால கொள்ளலாம்.
நீ அந்த அந்த குட்டி அந்த பயிலை தான் கட்டி கொடுத்தேன்னா தொழிக்குள்ள விழுந்தா பனங்காதான், அது ஒரு நாள் அது எழும்பிருமா? அவ்வளவுதான், பூந்தி தான் கிடக்கும். அந்த குட்டிய வாழ்க்கை சீரழிஞ்சு
பனங்காப்புதுங்கிற மாதிரி பேரு.
அவ்வளவுதான். தொழிக்குள்ள விழுந்த பனங்காய் போலதான். போங்கல, உங்களுக்கு வேற சம்பந்தம் கிடைச்சாத்த போல ஆளோ இல்லையா? நல்ல பயிலோ உள்ள படிச்ச பயிலோ.
சரியாண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா அந்த கீழே மோமாத்தூர்ல ஒரு பையன் இருக்கான், செல்வேன்னு ஒரு பையன், கட்டி கொடுக்கல தங்கமான பையன்.
ஓ
என்னத்த ஒரு பெண்ணு கட்டியிருப்பானாரு, இன்னொரு பெண்ணு கட்டினாலும் அவன் வாழ்வான்.
சரி, அப்ப அந்த பையில ஒன்று விசாரிச்சு சொல்லுங்க.
அவனு வேணுமா பார்த்து கட்டி கொடுங்க.
ரொம்ப உபாரமா போச்சண்ணா.
இந்த பயிலோ எங்க போனான்னு உணர்ந்துரியா? இதுல வார வச்சு நான் எங்க போச்சு? இது யாரு? ஹலோ, யாரு?
ஹலோ, இது செல்வண்ணன் தானே?
ஆமா, கண்டங்குணம் செல்வை.
கண்டங்கோணம்மா.
ஆமா.
இங்க நான் என்ன மோளுக்கு கோழி பொருள் என்று ஒரு பயல நாங்க பாக்கியோம்.
ஆ பேரு
பயில பேர் வந்து மார்சல்,
மார்சலா? தோப்பன பேரு?
தோப்பன பேர் ரைமண்டு.
ஆமா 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 ஆமா, சொல்லுங்க, என்ன விஷயம்?
அந்த அந்த பையன் எப்படி உங்கள்கிட்ட எப்படி விசாரிச்சு பார்த்தா போறோம்னு எனக்கு இளைய அண்ணியாக உங்க நம்பர் தந்துனோம்.
சம்மந்த விஷயமா?
வா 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 வா.
ஐயா ஒரு வகைக்கு உதவாதுன்னு என்னன்னா அந்த எள்ளு போல மழை தூத்தாண்டான், பைக்கை எடுத்துட்டு வெள்ளம் அடிச்சு பையா மொத்தம் ஒரு ஆளை விடாது.
ஏன்? ஐயோ அப்படியா? நல்ல தங்கமான பையன்னு சொல்லிச்சுனோ.
தங்கம் விலை கூடுதல் சொல்லிட்டு இவ்வளவு சும்மா வாயில வந்ததை எல்லாம் சொல்லியே தங்கம் பித்தளைன்னு ஒரு இதுவும் இல்லை. எள்ளு போல மழை தூத்தாண்டான், ஆ வெள்ளம் அடிச்சு பையா அவன் பைக்கை எடுத்துட்டு எப்போ பயப்படுற ஸ்பீடு என்ன கண்டிஷன்ல வீட்டுக்கு வந்து சேருதுன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா? சரி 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 அண்ணா. அப்ப
ஒரு ஆளோட நல்ல தங்கச்சி இல்லையா, நல்லது போல சொல்லி உன் அக்காள்கிட்ட செல்லி வேற ஒரு பிள்ளையும் பார்த்து கொடு. நல்ல பயிலோ, கப்பலுக்கு வேலையை படிச்ச பயிலோ எல்லாம் இருக்கானோ, வேலை இல்லாம. அதான் வயசும் இருபத்தி ஏழு வயசு உள்ள உள்ள நல்ல பயிலோ இருக்கான்.
வா வா வா. சரி சரி அண்ணா, சரி சரி.
ஏன்னா இதுக்கு மொத்தம் வேலை வெள்ளம் அடிதான் இல்ல. உனக்கு கண்டிப்பா கோழி பொருளையில தான் வேணும், உங்க குடும்ப பூர்வீகத்திட்ட தான் வேணும்னா செல்லு. நல்ல ஒரு தங்கமான பையன் அந்த செல்வைன்னு ஒரு பையன் இருக்கான், பாப்போம்.
எப்படி அண்ணா அந்த பையன்?
ஆளு கொள்ளலாம், ஆளு கொள்ளலாம். ஒரு அத்தியாவசியம் ஒரு கண்ட்ராக் வேலை தான், கொள்ளலாம், ஆளு கொள்ளலாம்.
ஓ மயம வஸ்து இல்ல மயம உண்டா?
அதெல்லாம் இப்ப கொஞ்சம் ஆளு நல்ல ஆளு தான் உண்டு, தாமதிச்சதக்கன எல்லாம் உண்டு.
சரி சரி சரி. அப்ப சரி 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 அண்ணா, நான் அப்ப விളിச்சேன் என்ன?
வா ஆளு கலரா உயரமா இருப்பா, சூப்பரா இருப்பா.
ஓ ஓ ஓ சரி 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 அண்ணா.
ஓ சரி, ஓ
இவ்வளோ இவ்வளோ நல்ல கலரா இருப்பான்.
ஓ சரி சரி சரி. அப்ப
ஓ ஓ ஓ அண்ணா.
இந்த ரெண்டு நாளத்தை கெட்டுவும் கூட வந்தானோலாம் தான் லிண்டில வாரத்து கொடுத்துட்டு ரூபா அடிச்சுக்கு.
பாவாடை அவிழும் வயதில்
ஹலோ,
ஓ செல்வம், நான் எங்க நிக்குதியா?
வேலை சைட்ல இந்த நுழி குளத்தங்கரைகிட்ட ஒரு சைட் உண்டு இல்லையா, அதுல நிக்க
ஓ நான் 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 என்ன வாரேன், என்ன உங்கள்கிட்ட ஒரு காரியம் கேட்கணும்.
வந்துதான் காரியம் கேட்க.
ஆ நான் வாரேன் வாரேன்.
என்னத்து இவ்வளவு பட்ட பட்டச்சிட்டு வர்றேன்? என்னதான் மிரட்டு?
ஓய், நீ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கிறீ?
ஏன் என்னல?
என்னண்ணா நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஆ
ஒரு நாலு சம்மந்தம் ஆயாச்சு. நாலு எண்ணத்துல எனக்கு இப்பதான் தெரியுது செல்வம் விலைக்கியான் செல்வம் விலைக்கியான்.
என்ன சொல்லி விளக்கு சினிமா?
என்ன சொல்லி விளக்குச்சுமா?
ஆ
இன்னைக்கு நான் தட்டி முட்டி எப்படியோ கொண்டு போய் என்கேஜ்மெண்ட் முடிச்சு பெண்ணா பாக்கிய மோதிரம் போட போறேன். அங்க வச்சுட்டு செல்லுன்னா செல்வம் விளக்குனா இந்த பையன் வெள்ளம் அடிப்பான்.
ஆ நீ வெள்ளம் அடிச்ச மாட்டியா?
நான் எப்போ வெள்ளம் அடிச்சேன்? நீ கன்றா? நான் வெள்ளம் அடிச்ச கன்றா? நான் வெள்ளம் அடிச்சதை கன்றா? போய் ஆ இது போறாதுன்னு செல்வன் ஒருத்தன் மாமாத்தூர்ல இருக்கான், அவனையும் கட்டி விடுங்க. ஒன்னே ஒண்ணு தான் கட்டியிருக்கேன், வெளுத்திருக்கேன். சும்மா இருந்துகிட்டு உன் ஒண்ணு கட்ட போறாத போய்.
நீ அப்ப வெள்ளம் அடிச்ச இல்லையா?
நான் வெள்ளம் அடிச்ச நீர் கன்றா போய். நீ நீர் என்ன ஊத்தி தந்தீரு?
அடிச்ச இல்லையா? அடிச்ச இல்லையா? ஆ நான் அந்த தீபாவளி அன்னைக்கு அதுல போகும்போது ஒதுங்கி போகும்போது ஏன்னா வெள்ளை சட்டையில நீ வெள்ளம் அடிச்ச இல்லையா? எள்ளு போல மழை தூத்தாண்டா வட்டி எடுத்துட்டு வெள்ளம் அடிச்ச பையா.
ஒரு வெள்ளை சட்டையை சுட்டி என்ன வாழ்க்கைய வெள்ளத்துல விட்டு போட்டா பாத்தியா? விளங்க மாட்டேன். அவசர வெள்ளம் தர கூட எனக்கு ஒரு நாதி இல்லாத ஆக்கி போட்டிய. இப்படிதான் இருந்து இளங்கி விளங்க மாட்டேன். எத்தனை பைக்களை வாழ்க்கையை தீக்குதிய.
கெட்டுயா நல்லா நாங்க மட்டும் கட்டப்பட்டு கட்டணும், உன்னோட நிறுத்தணும், உங்களை இன்னும் கட்டணுமா? நான் விளக்குவேன், அடுத்து ஏன்னா பையன் விளக்குவேன், மொத்தம் விளக்குதான் ஒரு பய கட்டக்கூடாது.
பாவாடை அவிழும் வயதில்.
ஐயா ஒரு வகைக்கு உதவாது. எள்ளு போல மழை தூத்தாண்டா பைக்கை எடுத்துட்டு வெள்ளம் அடிச்சு பையா.